நாராயணா ஆண்டவா.
ஏய், உண்மை வாட்டி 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 உண்மை வாட்டி. ஆய், கட்டி கட்டி ஐயோ.
முடியாதுடா, முடியாது, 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 முடியாது.
ஏய், நில். ஓடியா ஓடு. நில். ஓட். ஏய், நில். அங்கே மண்டி போ, மண்டிட்டு வாடி.
என்னது?
வாடி, இன்னும் கொஞ்சம் வாடி, மண்டிட்டு வா. கசமுடி மண்டிட்டு வாடி.
இந்த பாராளும் பிரபஞ்சத்தை ஆளக்கூடிய இந்த அன்னை ஆதிபராசக்தி மண்டியிடுவதா?
ஓடு.
முடியாதடா, முடியாது.
முடியாது. ஏய் வக்கீலா, டேய் டேய் புள்ள, டேய்.
என்னடா என்னடா
முடியாது. என்னடா?
டேய், என்னடா ஐயா கூப்பிடுங்கிற நில்லுங்கிறேன்னு
ஏய், முடியாதுன்னு சொல்றேன்.
சொல்றா. ஐயோ
அதான்
ஆகாது.
விட்றா.
என் உடம்புக்கு ஆகாது.
முடியாது ஒன்று ஏன்டா முதவாங்க விட்றா.
ஏய் ரங்கநாதா கூப்பிடுறாரு வாத்தியாரே. நான் ஷிஃப்ட் மாத்தி விட்டேன்.
ஐயா
டேய், முடியாது என்று சொல்கின்றார். இப்போ இது பா, டேய்.
அங்க என்ன கூப்பிடுற? ஏய் நடந்து போறாரு அவரு. ஏய் நடந்து போறாரு அவரு. டேய் பாரு, நடைய பாருடா.
என்ன?
ஏம்மா புள்ள புடிக்கிற வாரம், புள்ள புடிக்கிற வாரம், குழந்தைங்களாம் உசாரா வச்சிருக்குமா?
ஆண்டவா, கண்ணா கமல கண்ணா
ஏய், என் பொண்டாட்டி பலி கொடுத்தது புள்ள பாசி பொண்டாட்டி.
எங்க அம்மா இருந்தா
ஏய், என் புள்ளியோ என் பொண்டாட்டி உனக்கு பலி விட்டு கேட்கலாமா? நரபலி கேட்கலாமா? கேட்கலாமா? நரபலி கேட்கலாமா? வாரி முட்டிய
ஆண்டவா ஆண்டவா
வா.
ராகவனே ரமணா ரகுநாதா.
ராகவனே ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் வரம் தாராய்.
ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி
என்ன?
ஓடு.
நேசா பாடுகின்றேன் வரதா.
நேரத்துல ஓடுறா.
வாடி சீக்கிரம்.
ஏய்
தியாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஆண்டவா நாராயணா, தியாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. வைதேகிநாதா பதமலை வாசா,
வாடி ஏய் வாடி.
வைதேகிநாதா பதமலை வாசா, ஆனந்தா உன் அன்பைதா. வா வேகமா வா. அதான் மனசு குளிருது. ஐயோ, கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. அண்ணா கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. பதமலை வாசா வைதேகிநாதா.
ஏய் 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 ஏய், என்னடி கத்துற? ஏய் அடி போ போ இவை வலி. போய் மாட்டோட வலிக்குமடி கத்தாடி இறைவடி. அடி யாரி ஓட்டு வேக போட்டு வேக நடிக்கிறது நடி. என்னுடைய மனைவி இருந்தால் ஏய் எவ்வளவு எனக்கு பணிவிட வேலை செய்வாய். இருப்பினும் இதோ பார், 500 ஏக்கர் களை எடுக்க வேண்டும். ஓடு, 500 ஏக்கர் களை எடுக்கலாம். ஓடு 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 ஓடு.
வேண்டாம் வேண்டாம். நீ உக்கார், நீ உக்கார், நீ உக்கார். ஏதோ நீ முடி வட்டா இறங்கிக்கிற, எனக்கு தெரிஞ்சு போச்சு.
என்னடி களை எடுத்துட்டியா?
நாயனா, 500 ஏக்கர் வெளி நிலங்களையும் களை எடுத்து விட்டேன்.
1000 வேலி, அதாவது 1000 வேலிக்கு அதிபதி. ஏய் 300 ஏக்கர் அறுப்பார்கள். அறுப்பாக ஏய் நெல்லு வேற வைக்க வேற செய்துக்கலாம். ஓடு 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 ஓடு.
அத்தனையுமா? நான் டபால் டபால் போடுறேன்.
அடிக்க
ஏய்
சீக்கிரம். ஆ ஐயோ ஐயோ,
இவ்வளவு நேரமா அங்க யார் பார்த்து சிரிச்சுங்க? ஏய், வேலை பார்த்துக்கியா?
கிடையாது கிடையாது கிடையாது.
ஏய், நெல்லு வேற வைக்க வேற சேர்த்துட்டியா? ஏய், 600 ஏக்கர் நடு நான் ஓடு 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 நடுவா நடுவா ஓடு.
மொத்தம் போ, வேகமா போ.
என்னடி கையெல்லாம் சேர்த்து பண்ணா? ஏய், உனக்கு கரமெல்லாம் சேர்த்து, அதாவது ஒவ்வொரு விரலையும் சேர்த்து பண்ணி பிடிச்சி இன்று முதல் உனக்கு சேர்த்துக்கால் செல்லு என்று பெயர் இடுகின்றேன்.
என்ன?
இதப்பா, ஏய், என்னுடைய மனைவி இருந்தால் எனக்கு அறுசுவையோடு உணவு கொடுப்பார் அல்லவா? ஏண்டி, எனக்கு இப்போ இதே சாப்பாடு வாங்க, உனக்கு பசி இருக்கும்.
எனக்கும் பசிக்குது. அம்மா இருந்தா எனக்கு ஆக்கி போட்டிருப்பாங்கல்ல.
ஆ போய் ஓடு, போய் சாப்பாடு எடுத்துரு. ஏய், நான் அப்பவே சொன்ன சாப்பாடு எடுத்துட்டு வந்து வெயிடி. தாண்டி முன்னாடி சாப்பாடு
கொண்டு வரேன், கொண்டு வரேன். பசிக்குது, சீக்கிரம் சீக்கிரம்.
இந்தால
எட்டா எட்டா என்ன இன்னுமா எத்தனை வர எட்டா?
சாப்பாடு எடுத்து அங்க வெயி. என் மனைவி இருந்தால் எனக்கு உடம்பாக என்னுடைய அசுத்தமாக இருக்கிறது.
ஆமாங்க ஐயா.
என் உடம்பெல்லாம் சுத்தம் செய்வா அல்லவா?
ஆ
என்ன ஏய், அரண்மனையை கொண்டு போய் ஏண்டி குளியல் அறையில் என்னை குளிப்பாட்ட வேண்டும்.
நீ உனக்கு எதை எதிர்பார்க்கிற எனக்கு தெரிஞ்சு. உன்னை வாயில போட்டுக்க போறா பாரா.
யார் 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 யார்?
ஏய்
ஏய், நான் தான்டா இந்த உலகத்தே அதிபதி.
அதான்
ஏய், ஓடு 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 ஓடு.
கொண்டு வரேன்டா.
ஏய் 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 ஏய்,
ஓடியா.
சுட தண்ணி அதாவது வெந்நீர் வச்சுதான் எடுத்துட்டு வரணும். திட்டமா வச்சு எடுத்துட்டு வா. போட்டு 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 போட்டு.
யாருகிட்ட நம்மள்ட்டியாவா?
ஏய், நம்மளால சரியா இருக்குதா தண்ணி?
பத்திக்கிட்டு போடு.
கரெக்டாகிடா. தொட்டு பாரு, தொட்டு பாரு. எதுமா கையை விடு.
ஆ ஆ
மாடு திரும்புது.
ஆ ஆ என்ன என்ன, என்ன,
உனக்கு இன்னைக்கு ஏதோ ஒண்ணு.
என்னுடைய கணவருக்கு தண்ணி ஊத்தி தெரியும் இவளுக்கு.
ஆ
ஏ தாத்தோட்டக்காரி இல்ல, ஏய் அங்க அங்க வரம் வாங்க, அதாவது சாபத்தை பெற்று உன்னுடைய கணவன் உனக்கும் அடிக்கடி சண்டை, அங்கங்க சாபத்தை பெற்று சக்தி வந்து சமயம் 16ஆகவே காட்சி எடுத்து வரப்பட்டு கந்தாசிக்கு ஏண்டி உன்னுடைய வரத்தினால் என்னிடம் வந்து அகப்பட்டுக் கொண்டாய் பத்தையா?
ஆமா.
ஏண்டி திட்டமா வச்சு பதவதன்னு இருக்கணும்னா சூடா எடுத்து வந்து கொடுத்துறாயா?
ஆ அம்மா இருந்தா இந்நேரம் எப்படி பார்த்திருப்பாங்க உன்னை. அதான்.
அப்படி சொல்.
ஆ
ஆ சரி, கொண்டு வா சாப்பாடு. அப்படி கை கை போய் கை கை
சாப்பிடு சாப்பிடு. உனக்கு தான் கொடுத்து.
எடுத்து போடுறா, எடுத்து போடுறா, போடுறா.
சாப்பிடு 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 சாப்பிடு. என்ன மேலே உக்காந்து கீழே குண்டி சாப்பிடுவா?
எனக்கு தெரியுமா என் மகன்
சாப்பிடு சாப்பிடு.
திருப்பதி மலை வாசா வெங்கடேசா,
ஒண்ணு.
போத போத, அப்படியே மாறி போட்டு நீ மாட்டுக்கு.
திருப்பதி.